இமயமலையின் இதயத்தில் பனியாலும் மேகங்களாலும் சூழப்பட்டு உலகின் மிகப்பெரிய மர்ம மலை ஒன்று உயர்ந்து நிற்கிறது. அதுவே கைலாசம். 1000 ஆண்டுகளாக யாரும் உச்சியை எட்ட முடியாத இந்த மலை சாதாரண பாறை அல்ல, அது மர்மங்களின் மையம். புராணங்கள் கூறுகின்றன, கைலாசம் சிவபெருமானின் திருவாசஸ்தலம். தெய்வீக ஆற்றல் நிறைந்த இந்த மலை பிரபஞ்ச சக்திகளை தன்னுள் சுருக்கி வைத்திருக்கும் ஒரு மாபெரும் சக்தி மையம் என்று பலரும் நம்புகின்றனர். விஞ்ஞானிகளும் கூட கைலாசம் ஒரு இயற்கை பிரமிட் வடிவ அமைப்பு என்று வியந்து நிற்கின்றனர். இந்த மலைக்கு அருகில் சென்ற யோகிகள் சொல்வது, அங்கு காலமே நின்று விடுகிறது போல. சிவபெருமான், பார்வதி தேவியார் இன்னும் தியானத்தில் இருக்கிறார்கள் என்று நம்பப்படுகிறது. கைலாசம் அருகில் தியானம் செய்தவர்களுக்கு அற்புதமான ஆன்மீக அனுபவங்கள் ஏற்பட்டதாக கதைகள் சொல்லப்படுகின்றன. ஆனால் அதில் மறைந்திருக்கும் மர்மம் இன்னும் ஆழமானது. யாரும் கைலாச உச்சியை எட்ட முடியவில்லை. ஏறும் முயற்சியில் சென்றவர்கள் விசித்திரமான சக்திகளை உணர்ந்து திரும்பிச் சென்றனர். சிலர் கூறுகிறார்கள், கைலாசம் ஒரு வேறு பரிமாணத்திற்கான வாயில். அங்கே நுழைந்தால் மனித அறிவுக்கு எட்டாத உலகம் தெரியும். கைலாச மலை அது வெறும் பாறை அல்ல, அது பரம்பொருளின் தியான சின்னம். தெய்வீக சக்தி, ஆன்மீக மர்மம், மனித அறிவை கடந்த ரகசியம், இவை அனைத்தையும் தன்னுள் மறைத்து வைத்திருக்கும் உலகின் மிகப்பெரிய அதிசயம். கைலாசமலை மர்மமும் மகிமையும் கலந்த பரம்பொருளின் வாசஸ்தலம்.